நேயர்களுக்கு வணக்கம். இது KOVAI KURAL, மக்களின் குரல். கோவையை சேர்ந்த அல் உமா நிறுவன தலைவர் எஸ்.ஏ. பாஷாபாய் அவர்களை அடக்கம் செய்வதற்காக கோவை பூ மார்க்கெட்டில் அமைந்திருக்கும் திப்பு சுல்தான் பள்ளிவாசல் நோக்கி அவரின் உடலை எடுத்து சென்ற போது அவர்களை நேசிக்கின்ற ஒவ்வொரு இஸ்லாமியனும் அவருக்காக ஏக இறைவன் அல்லாவிடத்தில் துவா செய்த வண்ணம் அவருடைய வாகனங்களுக்கு பின்னால் பல ஆயிரக்கணக்கான மக்கள் பிரார்த்தனை செய்த வண்ணம் கபர்ஸ்தானை நோக்கி சென்ற காட்சிகளை இப்பொழுது பார்க்கலாம். இஸ்லாமிய சமூகத்தின் எந்த பிரச்சனைகளுக்கும் எந்த பயமும் ஐயமும் இல்லாமல் இரும்பு மனிதராக படையெடுத்து வந்த மக்களின் பிரதிநிதியாக இன்று வரையிலும் இருந்து வந்த நம்முடைய மாவீரன் பாஷாபாய் அவர்களின் இறுதி சடங்கு பங்கேற்பதற்காக நாம் தமிழர் கட்சியின் நிறுவன தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொண்டு அவரின் குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்தனர். அதே போன்று விடுதலை சிறுத்தை கட்சியின் பொறுப்பாளர் வன்னியரசு அவர்களும் அவருடைய அடக்கம் செய்யும் இறுதி வரைக்கும் இருந்து அவர் பெற்ற துன்பங்கள், துயரங்கள், அவர் செய்த தியாகங்களை மக்களுக்கு எடுத்துரைத்தனர்.
கடல் பரப்பிலே அங்க இருக்கிற சுறாக்களை வேட்டையாடி எப்படி வந்து அவர் எதிர்நீச்சல் போட்டாரோ அப்படி சதாம் ஹுசைனுடைய தொடர்ச்சியாக இந்த பெரியவர் இங்க இருக்கின்ற சனாதனவாதிகளுக்கு எதிராக, இந்துத்துவவாதிகளுக்கு எதிராக தன்னுடைய மக்களை அச்சுறுத்தல் இல்லாமல் துணிச்சலாக இந்த களத்திலே களமாட வைத்தார் என்றால் நாம் அவர் இன்றைக்கு புதைக்கப்பட்டு.
அதே போன்று கொங்கு நாடு இளைஞரணி பேரவை நிறுவன தலைவர் அண்ணன் உ தனியரசு அவர்களும் பாஷாபாய் அவர்களின் இறுதி சடங்கில் பங்கெடுத்து அவர் ஆற்றிய உரையில் அல்உம்மா நிறுவன தலைவர் இயக்கம் உருவாக்கி தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய உறவினர்களையும் அனைவரையும் ஒன்றிணைத்து சமுதாயத்திற்காக குரல் கொடுத்து சிறை வாசகத்திலேயே முதன்மையாக சிறையிலே அடைப்பட்டு கிடந்தவர் அல்உம்மா நிறுவன தலைவர் என்றும் மிகவும் உருக்கமாக அவருடைய இறுதி மரியாதை அவர் செலுத்திவிட்டார்.
பெரும் துன்பம் துயரம் நிறைந்த தியாகத்தின் திருவுருவமாக இருந்து பல்வேறு அடக்குமுறைகளுக்கு இரையாக பொழுது கூட அடக்குமுறைக்கு அஞ்சி அடிபணியாமல் உரிமை களத்திலே தன் இன்னுயிர் இருக்கிற வரை போராடிய ஒரு மகத்தான தலைவர் நம்முடைய ஆருயிர் அண்ணா பாட்சா அவர்கள். பாட்சா அண்ணனுடைய இந்த மரணம், அந்த துன்பத்தில் துயரத்தில் பங்கேற்று அவருடைய அந்த நினைவுகளை, அவருடைய தியாகத்தை இந்த
இப்படிப்பட்ட மாவீரர் இன்று இஸ்லாமிய சமுதாயம் இழந்து நிற்கின்ற ஒரு நிலைமை வந்துவிட்டது என்று மக்கள் அனைவரும் மிகவும் வருத்தத்தோடு அவர்களுடைய இறுதி சடங்கில் கலந்து கொண்டு எல்லோரும் மௌனமாக கலந்து சென்றனர். மேலும் செய்திகளுக்கு இணைந்திருங்கள். இது கோவை குரல், மக்களின் குரல்.